நண்பா சொல்லு நண்பா, பேசு நண்பா. என்ன நண்பா இப்படி போட்டுக்கிட்டு இருக்க? கசகசன்னு.
முடிச்சுக்கிருவோம் நண்பா, முடிச்சுக்கிருவோம்.
ஜி பேசுறானா ஜி அவன்?
இந்த ஸ்கிரீன் ரெக்கார்ட் கருமத்தை முதல்ல ஆஃப் பண்ணணும்.
அதான் மைக் ஆஃப்ல வச்சிருக்காப்ல.
17 நிமிஷமா ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஐயோ, கரண்ட் மோட்ல சேஞ்ச் பண்ண முடியாது
சரி,
பேராசூட் மட்டும் தான் கொடுத்தாங்களா ஜி?
சொல்லிட்டாங்க. எனக்கு நெட்டு கிடைக்கலையா? நெட்டு கிடைக்கல
பேராசூட் தாஞ்சி 2 தடவை கொடுத்தாங்க.
வைஃபை போடலையா? ஒய்ஃபை கீழே எல்லாம் என்ன இருக்கு? நான் மாடிக்கு வந்துட்டேன். மாடியில இருக்கீங்களா? ஒய்ஃபை கிடைச்சிச்சு. அது என்னால் வெளியில வந்து இப்போ நண்பா பேசுறது கேட்குதா கேட்கல உனக்கு?
அதானே காலி பண்ணி விட்டுட்டாங்களே ஜி. அது வாட்டில இருந்தாலும் ஒரு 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 அதை பார்த்து ஒரு சந்தோஷமா இருந்திருக்கும்.
சவுண்ட் ஐயோ, ஹெட்செட்டை கனெக்ட் ஆகி தொலைஞ்சிருச்சுனே. ஐயோ, அவன் பேசிட்டானே. ஸோ சாரி நண்பா.
காலையிலே ஜட்டியோட நிக்க வச்சுட்டாங்க.
நண்பா இப்போ சொல்லு நண்பா. இப்போதான் நண்பா எனக்கு கேட்குது நண்பா. நான் உனக்காண்டி 560ன்னு சுத்தம் நண்பா.
எல்லாத்தையும் உருவிட்டு இதுக்கப்புறம் கேட்டா என்ன, கேட்காட்டி என்ன?
என்ன சொன்னேன்னு தெரியலையே ஜி.
நண்பா, இதுக்கப்புறம் இந்த ஐடியா வந்து அவ்வளவுதான் நண்பா, டிஸ்மேண்டில் பண்ணணும். இந்த ஐடியா டிஸ்மேண்டில் பண்றதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா நண்பா?
நண்பா நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்காண்டி எல்லாமே பண்ணுவேன் நண்பா. இரு, நான் இது 10 10 அடிக்கிறேனே, 10 10
என்ன பண்ணுவேன்?
ஜி காலையில அரையும் குறையுமா நிக்கிறீங்க
அடிக்கிறேனே, வித்தவுட் ஸ்கிப் அடிக்கிறேனே. 1 2 2 10 3 10 4 10 5 10
ஜி. நீங்க அவருக்கு வந்து உங்களுக்கு எதுவும் திரும்பி கிடைச்சதுன்னா திரும்பி அவருக்கு மன உளைச்சல் ஆயிரும்.
6 10.
அதான் அதுக்குதான் வழி பண்றாங்க இப்ப. என்ன சரக்கு அடிக்காம இருக்கவனே இது மூலமா சரக்கு அடிக்க வைக்கலாம்னு ட்ரை பண்றான்னு நினைக்கிறேன்.
என்னது ரொம்ப பெருசு ஸ்னோப்பா பேராசூட். 460 வந்துருச்சு. 486 466 சிங்கிள் சிங்கிளாக போட்டிருக்கேன் இப்போ. இப்போ நண்பா உனக்காண்டி
இது வேற யூடியூப்ல அவனு ஒரு கிரேட்ல சுத்தினே கிடைச்சிச்சு, 10 கிரேட்ல சுத்தினே கிடைச்சிச்சுன்னு வீடியோ வேற போடுவாங்களே.
அனிமேஷனை ஸ்கிப் பண்ணிட்டு அடிக்கிறேன் முதல்ல. 10 10 தான் நண்பா. உனக்கெல்லாம் கம்மியெல்லாம் கொடுக்க மாட்டேன் நண்பா. உனக்காண்டி நான் 10 10 சுற்றுவேன் நண்பா. வந்து தொலை, ஸ்கிப் பண்ணிடுவோம். இந்த மண்டபம்லாம் கேட்டோமா? கத்தம் ஞாபகம் இருக்கா ஜி? அந்த அந்த மொமெண்ட், அந்த நாள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? என்ன நண்பா வரவே மாட்டுது நண்பா. எனக்கும் கொடுக்க மாட்டாங்க போல நண்பா. உன்னால எனக்கும் அந்த 200 கிரேட் வேஸ்ட்டாக போச்சு நண்பா.
அவங்க மைண்ட் வாய்ஸ் எப்படிமா இருக்கு, உனக்கு தப்பே தேவை ஒரு தடவை கொடுத்து விட்டேன், திரும்ப இதே மாதிரி வந்துகிட்டு இருக்காத.
நண்பா 386 ஆகி போச்சு நண்பா. போங்க நண்பா. 183 ஆகி போச்சு நண்பா.
ஏன்னா தெரியல, இவன் எடுத்துட்டு வந்தான். கலை எடுத்து வந்தான். யார்?
ம்.
கலந்துரண்ணா
ஆமா ஆமா.
நீங்க வரலையா அந்தாண்டா?
வரலண்ணே வரலண்ணே.
ஆஹா.
386 383 வரைக்கும் வந்துட்டேனே.
திங்கக்கிழமை தான் வருவேன்.
580லேருந்து 560லேருந்து கொடுக்க மாட்டேன்.
அதானே 1000 கிரேட்டு கிட்ட வேணும்ன்ற மாதிரி சொன்னாங்க.
1000 கிரேட்டானே, என்னண்ணே மனசாட்சி இல்லாமல் பேசுறீங்க?
அப்பதான் அந்த விஷ் லிஸ்டே 4% என்னமோ ஏறுமா சூப்பர் இருக்கு.
நண்பா உனக்காண்டி நானே இழந்திருக்கேன் நண்பா. அதனால் நீ சாட்டிஸ்ஃபைட் ஆவேன்றதுக்காக தான் செஞ்சிருக்கேன் நண்பா இதை. வேறு யாருக்காக இதை நான் சுற்றினது கிடையாது. இத்தனை காலம் யூஸ் பண்ணி நான் சேர்த்து வச்சதெல்லாம் உனக்காண்டி இழந்திருக்கேன்.
நண்பா
உன் மனசை ஆசுவாசப்படுத்த.
13ஆம் தேதி 13ஆம் தேதி கிளாஸ் இயரோட வரேன் நண்பா.
13ஆம் தேதி அன்னின்ஸ்டாலா?
நானு
எப்படி நண்பா வருவ? காசு கொடுத்து வாங்கிட்டு வருவியா? ஓ, அந்த பக்கத்துல ஐடி வாங்கிட்டுவியா?
என்ன பண்றேன்னு உனக்கு தெரியாது நண்பா. 13ஆம் தேதி கிளாஸ் இயரோட வரேன், பாத்துக்க.
சரி நண்பா, வீட்டில் இருக்க காசெல்லாம் போட்டு வாங்கிடாத நண்பா. அது
பேங்க்ல போய் மொத்தமா எடுத்து
லோன் லோன் வாங்கின எஜுகேஷன் லோனே கட்ட வேண்டியது இருக்கு நண்பா நம்ம. நீங்க இதுக்காண்டி லோன் வாங்கிக்காத நண்பா.
வாங்குறதா இருந்தா ஏன் ஐடியா வாங்கிக்கிற சொல்லுங்க, நிறைய கிட்ட இருக்கு.
13ஆம் தேதி மட்டும் பாரு.
இங்கே பாருங்க பாரு, அண்ணன் அந்த நேரத்தில் வந்து ஆஃபர் கொடுக்குறாரு. வாங்குறதா இருந்தா அண்ணன் ஐடி வாங்கிக்கிருவியாம்டா.
காசு போடுறேன்னு போட்டேன்.
அண்ணன் ரொம்ப கம்மி.
அண்ணன் ஐடி கம்மி பார்த்தீங்களாண்ணே, உங்கள் ஐடியை விட ஒரு ஐடி வச்சிருக்கான் போல எங்கேயோ. அவர் ஈடித்து என்னடா அவரு, அவர் பேர் என்ன வராது, பக்கத்துல இருந்தாரு. நண்பா நீ பண்ண தப்பு என்ன தெரியுமா?
தமிழா
ஈடித்துன்ற பேரை மாத்திட்ட நண்பா நீ.
அண்ணே
சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணே.
நான் சொல்றேன் கேளுங்க.
நண்பா.
அவர் கிளேசியர் M4க்காக ட்ரை பண்றாரு.
ம்
என்கிட்ட கிளேசியர் ஊசி, கிளேசியர் UMP, glacier ஸ்கேரல் 3 இருக்கு.
ம் பார்த்தீங்களா நண்பா, காசு உனக்கு வந்து இப்போ கூட குறைய இருந்தால் கூட பார்த்துக்கலாம் நண்பா.
சொல்லுங்க அவர்கிட்ட.
சரி, 10 10 10 10 ரூபாய் போட்டு 30 ரூபாய் கேளு நண்பா. பாத்து பாத்து பேரத்தை பேசி விடு.
இல்லை நண்பா, துண்டை பேசி போட்டு பேசிட்டு வரேன் நண்பா.
இப்பயே பைசல் பண்ணி விட்டுருவோம்.
அண்ணே 10 ரூபா போதும், எதுக்கு 30 ரூபா?
ம் பார்த்தீங்களா, உனக்காண்டி அந்த 10 ரூபா இல்லைண்ணே, நார்மல் 10 ரூபாய் சொன்னேன்
பெரிய 10 ரூபா.
நண்பா. ட்ரெஸ் மாத்துங்க நண்பா, வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
ரொம்ப முக்கியம்.
ஆமா நண்பா, இது வந்து நாளை பின்ன பெண்கள் சின்ன பிள்ளைகள் எல்லாரும் வந்து நம்ம குரூப்ல பார்ப்பாங்க, நம்மளோட இதுல பார்ப்பாங்க. அப்படி மாட்டிட்டு வாங்க நண்பா, கண்ணியப்படுத்துங்க நண்பா யூடியூப்.
ஜி 5 மணிக்கு அலாரம் எந்திரிச்சு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களா?
தூங்குறாப்ல எழுப்புவா? லைட் ஆஃப் அப்புறம் பண்ணிக்கிறோமா? இருங்க.
என்னாச்சி பண்றது, இங்கெல்லாம் வச்சிருக்கீங்க, அதோட இது தெரியாது, வேதனைகள்.
ஆ என்ன ஜி ஜி அந்த வேதனை நான் உணர்ந்து உங்க கால் அடிக்கிறேன்னா பார்த்துக்கோங்க ஜி.
ஜி நாங்க வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு தெரியாது.
ஜி கஷ்டப்பட்டீங்க ஜி, அதை விட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான் ஜி நண்பன். பட்டீங்க பாஸ்ட் டென்ஸு, இப்போ பட்டுக்கிட்டு இருக்கான். கண்டினியூஸ் ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸில் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அவன். என்ன நண்பா
அது
பட்டேன்னு சொல்றாரு அவர், பாஸ்ட் டென்ஸில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீ இப்போ பட்டுக்கிட்டு இருக்க, ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸில் பண்ணிக்கிட்டு இருக்க,
ம் நீங்கெல்லாம் இதுக்கு போயிட்டீங்க ஜி.
ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்.
ம், இந்த ஆஃப் பண்ணிடுறேன்.
ராஜாண்ணன் கிடைச்சாலும் நீங்க தானே இப்ப.
ஆமாம், ராஜாண்ணெல்லாம் வந்து அவரை வந்து பீட் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் தான் ஜி இப்போதைக்கு நம்ம டீமில் நாங்கள் எங்களை மாதிரி இருக்கிறத நீங்கள் தான் ஜி இப்போ லீடிங் ரன் ஸ்கோரர். எத்தனை சிக்ஸ் எத்தனை 4?
ஆமா, சுப்மன் கில்லு.
காலையிலேயே.
சார் ஹாஃப் அன் ஹவர் உன்னால் வேஸ்ட் ஆயிடுச்சு நண்பா.
ஹலோ, என்னண்ணே சுத்துனீங்களா? ஹலோ.
நான் சுற்றிட்டேனே, நான் சுற்றி.